பா, சரியான நண்டுண்ணே, சரியான நண்டு, சரியான நண்டு. அண்ணா பிடிச்சாங்க, ஆனால் விட்டுட்டாங்க, சின்னதாக இருக்குன்னு சொல்லி. பாருங்கள், 1500 வருமாண்ணே ஒரு நாளைக்கு?
6. ம் ம்.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. என்னங்கண்ணா இது?
நண்டு வலைப்பா.
நண்டு வலைங்களா இது?
ம்.
ம். நண்டுனா என்ன நண்டுண்ணா இது மட்டும்?
இது கட்டு நண்டு.
கட்டு நண்டு.
ம்
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நண்பர்களே, கட்டு நண்டு பிடிக்கிறதுக்கு வலைன்னு சொல்கிறாங்க அண்ணன்.
விட்டு விட்டு விட்டுருக்குங்களா?
அது எப்படி பிடிக்கிறாங்க அப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் சகோதரர்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. நெக்ஸ்ட் வீடியோ நம்ம நல்ல நல்ல கண்டென்ட் பண்ணலாம், சப்போர்ட் பண்ணுங்கள்.
இங்கே ஒன்று போட்டிருக்காங்க, இங்கே ஒன்று போடுறாங்க.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே, நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
அது சென்டரில் இருக்குது என்னங்கண்ணா? இறையா?
ம்.
இது என்ன மீன்? இறை கெளுத்தி.
கெளுத்தி. ஆமாம்.
பார்க்கலாம் நண்பர்களே. இது எப்படிண்ணா இப்படி போட்டால் எவ்வளோ நேரம் கழிச்சு நண்டு பிடிக்கலாம்?
ஒரு 5 நிமிஷம்.
5 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்க்கணும்.
ஆ, எடுத்து பார்க்கணும். ஆமாம்,
சரி சரி. நண்டு இருக்கும் ஒன்று ஒன்றுத்தில், எல்லாத்துலேயுமே இருக்குமா?
எடுத்தால் தான் தெரியும்.
எடுத்தால் தான் தெரியும்.
ஆமாம், வரும்.
இருந்தால்
இப்போ தண்ணி ஏறினா தானே வரும். இப்போ இறங்குது.
ஆ ஆ
ஓ, கிடைச்சாதான்.
கிடைச்சாதான். கச்சா எடுக்கிறாங்க, திரும்பி போடுறாங்க. வாங்க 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 வாங்க.
நண்பர்களை பார்த்தீங்கன்னா போட்ட உடனே 5 நிமிஷத்தில் நண்டு மாட்டுச்சு நண்பர்களே. குடு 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 குடுன்னு ஓடுது பாருங்கள் நண்பர்களே. செம்மையாக வேகத்தில், செம்ம வேகத்தில் ஓடுது நண்பர்களே. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் வீடியோ, நல்லா பாருங்கள் நண்பர்களே, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை.
இல்லை நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இந்த நண்டை வந்து அண்ணன் பிடிச்சாங்க, ஆனால் விட்டுட்டாங்க, சின்னதாக இருக்குன்னு சொல்லி. நண்டை விட்டாச்சு, போய்கிட்டே இருக்கு பாருங்கள். இது காட்டுக்கும் போயிடும், இல்லைன்னா தண்ணிக்குள்ளேயும் போயிடும். அப்படியே நடந்து போகுது பாருங்கள் நண்பர்களே. பா, சரியான நண்டுண்ணே, சரியான நண்டு, சரியான நண்டு.
அண்ணனுக்கு சரியான நண்டு மாட்டுச்சிங்க நண்பர்களே. பாருங்கள், இதே மாதிரி தான் மாட்டிக்கிட்டே இருக்கும், பார்த்துட்டே இருங்க.
அண்ணா பிடிங்கண்ணா, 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 சரியான நண்டுண்ணா. விட்டுறா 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 விட்டுறாண்ணா விட்டுறாண்ணா.
யாரு? சரி சரி சரி.
இது என்ன நண்டுண்ணா இது? நண்டு பேர் கொஞ்சம் டீட்டெயில் மட்டும், விமர்சனம் மட்டும் சொல்லுங்கண்ணே.
கட்டு நண்டு.
இது பெருசாக பெருக்குமானா அவ்வளோதான் பெருக்குமா?
பெருக்கும், பெருசாக பெருக்கும்.
எத்தனை கிலோ வரைக்கும் பெருக்கும்?
1 கிலோ வரைக்கும் பெருக்கும்.
ஒரு நண்டு 1 கிலோ வரைக்கும் பெருக்கும்.
ஆமாம்
இப்போ நண்டு வலையில் பிடிச்சிட்டிங்க இப்போ.
ஆமாம் ஆமாம்.
ம். ஃபஸ்ட்டு நண்டே நண்பர்களே நமக்கு நண்டு வலையில் அண்ணன் போட்டாங்க. இன்னமும் ஒரு வலை மாதிரி ஒன்று எடுத்து வந்தாங்க. இதை பாருங்கள் நண்பர்களே, ரவுண்ட் ரவுண்டாக எடுத்து வந்திருக்காங்க பாருங்கள். இதை பாருங்கள் பாருங்கள் நண்பர்களே, எல்லாத்துலேயுமே இற வச்சு தான் எடுத்து வந்துருக்காங்க. ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது. ஆனால் இது என்ன வலைன்னு கேட்டேன் அண்ணன்ட்ட, நண்டு வலை அப்படின்னு சொன்னாங்க. இந்த நண்டு வலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன நண்டு ஒன்று மாட்டுச்சு, அண்ணன் விட்டுட்டாங்க வேணான்னு, சின்னதாக இருக்குன்னு. பெருசாக ஒன்று மாட்டுச்சு, எடுத்துட்டாங்க. எடுத்து பையில் போட்டு தொங்க விட்ருக்காங்க பாருங்கள். இதை பாருங்கள் நண்பர்களே, அண்ணன்கிட்ட கேட்டதுக்கு என்ன சொல்கிறாங்க, வந்து 1 கிலோ வரைக்கும் பெருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு வலையை போடுறாங்க. எப்படி நான் ரேட்லாம் எப்படி போகுது?
250லேருந்து 300 வரைக்கும் போகும்.
250லேருந்து 300 வரைக்கும் போகுது.
300 வரைக்கும்.
ம். 1 கிலோ.
ஆமாம்.
ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ பிடிப்பீங்க?
5 கிலோவுக்கு மேலே பிடிக்கும் தம்பி.
5 கிலோ மேலே பிடிப்பீங்க.
ஆ.
அப்போ 250 ரூபாயா 300 ரூபாயா கிலோ?
அது நண்டை பொறுத்து.
நண்டை பொறுத்து ஒரு 300 ரூபா வரைக்கும் போகும்.
ஆமாம், வரும்.
1500 ரூபா வருமானே ஒரு நாளைக்கு.
ம்.
பாருங்கள் இறையெல்லாம் பாருங்கள் எப்படி கட்டியிருக்காங்க பாருங்கள். ஒன்று எடுத்து காமிங்களாண்ணே, ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்து காமிங்க. இது என்ன இறைண்ணா இது?
இது வந்து இது வந்து மொராக்கு மீன்,
ம். மொராக்கு மீன். இது வந்து கெளுத்தி.
கெளுத்தி, அவ்வளோதான், ரெண்டு தான்
2 மீனுக்கு தான் அந்த நண்டு மாட்டுங்களா?
மாட்டுது.
கட்டு நண்டு மாட்டும்.
ஆ.
ம். கெளுத்திக்கும் மொராக்கு மீன் சொல்கிற மீனுக்கு மட்டும்தான் கட்டு நண்டு மாட்டுன்னு சொல்கிறாங்க. நண்டு 5 நிமிஷம் கழித்து எடுத்தால் மாட்டுமாங்கண்ணே?
மாட்டோம். இல்லை கொஞ்சம் அடுத்தது கொஞ்சம் நாழி கழிச்சு எடுக்கும்.
ஆனால் வந்து நண்டு மாட்டோம்.
மாட்டோம்.
ஒரு நாளைக்கு மினிமம் எவ்வளோ பிடிப்பீங்க?
ஒரு 3லேருந்து 4 கிலோ வரைக்கும் பிடிக்கும்.
மாட்டிடும். எப்படியாவது கஷ்டப்பட்டு பிடிச்சிருவீங்க.
ஆமாம்.
சரிங்கண்ணா. மிச்சம் இருக்கிறது எல்லாத்தையுமே அண்ணன் ஒன்று ஒன்றா போட போகிறாங்க.
ம்.
பாருங்க நண்பர்களே, அதில் ஒன்றுத்தில் இற இல்லை போல இருக்குண்ணே.
ஆமாம்.
ஆ, மிச்சம் ஒரு 3 இருக்குங்களா?
ம்.
எப்படி போடுறாங்க பாருங்கள். அவ்வளோதானே. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு கழிச்சு தூக்கணுமா?
ஆமாம்.
ஃபஸ்ட்டு ஒன்றும் சம்பவம் இல்லை நண்பர்களே. பாருங்கள், இதுலேயும் ஒன்றும் இல்லைங்களே, இதுலேயும் ஒன்றும் இல்லை நண்பர்களே.
ஏமாற்றமே மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம். பொறுமையே பெருமை நண்பர்களே. பார்ப்போம், அடுத்தது பார்ப்போம். இதுலேயும் இல்லைங்களே. நெக்ஸ்ட்டு அதுலேயும் இல்லைங்களா? அடுத்தது பார்ப்போம். ஏகப்பட்ட கச்சா போட்டிருக்காங்க அண்ணன் வலை. ஆனால் இத்தனை வலையிலுமே ஒரு நண்டுமே இல்லை. ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி. ஆனால் அது குத்தில் விழுந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் இது லாஸ்ட்டா?
ம்.
லாஸ்ட்டு நண்பர்களே, ஃபைனல் லாஸ்ட்டு போகிறோம். வெற்றிகரமாக ஏதாவது ஒன்றாவது கிடைக்குதா பார்ப்போம். என்னண்ணே ஒன்றுமே இல்லை நண்பர்களே. அடுத்த 10 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். வெயிட் பண்ணி பார்த்தா தான் அடுத்த நண்டு கிடைக்குமாங்கண்ணே.
ஆமாம்.
ஆ, இப்போ ஒரு 7 8 10 கச்சா தூக்குனீங்க போல இருக்கு வலை.
ம்.
ஒன்றுமே நண்டு கிடைக்கலையே. இப்போ இன்னும் இதுலேருந்து எத்தனை மணி நேரம் வெயிட் பண்ணணும்?
அடுத்த 10 நிமிஷம் கழிச்சு.
ஆனால் அடுத்த 10 நிமிஷம் கழிச்சு இதே மாதிரி தான் தூக்குவீங்க.
ஆமாம்.
தூக்கும்போது கிடைச்சாதானே?
கிடைச்சாதான்.
கிடைச்சாதான். நெக்ஸ்ட்டு பார்க்குறாங்க, நண்டு இல்லை. அடுத்ததும் எடுக்க ஆரம்பிச்சாச்சு நாங்கள். இல்லைங்களா? ஒன்றுமே இல்லை. ஒன்றும் இல்லைங்களா? ஒன்றும் இல்லைங்களா? நண்டு ஒன்றும் இல்லையா?
எனக்கு அது இல்லையோ, உனக்கு பாயிண்ட் இருக்கு இப்போ.
வாழ்க வளமுடன். ஒன்றுமே இல்லை போல இருக்கே.
ம்.
ஒன்றுமே இல்லைண்ணா. ஒரு 10-15 கச்சா தூக்கியிருக்கீங்க இது வரைக்கும்.
ம்.
ஆனால் ஒன்றுமே இல்லைல்ல
ஆமாம்.
நண்பர்களே. லாஸ்ட்டு பயணம் பார்க்கலாம், நண்டு மாட்டு தானே. ஒன்றுமே இல்லை. திரும்பவும் போடுறாங்க.
அடுத்தது பார்க்கலாம். இருக்குங்களா? இல்லை. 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 இத்தனை வலை போட்டு ஒரு நண்டு கூட மாட்ட மாட்டேங்குதே. டக்கு டக்குன்னு அடிக்கும். இப்போ நண்டு இல்லைங்களா?
நண்டு இல்லைதான்.
ஆ, ஆற்றுலேயே நண்டு இல்லை. இதுக்கு ஒரு விளக்கம் நீங்கள் சொல்லியே ஆகணும். 5 கிலோ. போ, சரியா நண்டுண்ணா, சரியா நண்டுண்ணா. ஐயோ, செம பெரிய நண்டுண்ணா, செம பெரிய நண்டுண்ணா, வேற லெவல்ண்ணா. என்னண்ணா அலட்சியமாக எடுத்தோம். அண்ணா பாருங்க நண்பர்களே, வேற லெவல். கொடுங்க பாருங்க, சரியான நண்டு.
இது பச்சை நண்டு.
பச்சை நண்டுங்களா?
ஆ,
ஆ, இது வந்து கட்டு நண்டுன்னு சொல்ல மாட்டீங்களா?
இது பச்சை நண்டு.
பச்சை நண்டு. ஆ, இது சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதானே?
ஆ, இதான் ரேட் அதிகம்.
ஆ, இது ரேட் அதிகமா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, இது எவ்வளோண்ணா வரும் கிலோ?
கிலோ தான் 1000 ரூபா வரும்.
1000 ரூபா வருங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓ நண்பர்களை பார்த்துங்க, இது பச்சை நண்டான் அண்ணன் சொல்கிறாங்க. கிலோ வந்து 1000 ரூபா வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. தூக்கி காட்டுங்க. சரியான நண்டுங்க. எத்தனை கிலோண்ணா இருக்கும் இது?
அரை கிலோ இருக்கும்.
அரை கிலோ இருக்கும். சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. ஒரு நண்டே வந்து அரை கிலோ இருக்குங்கிறாங்க. பாருங்கள், சரியான நண்டுங்க. நண்பர்களே, அடுத்த கட்சியாக இருக்க போகிறேங்க. நண்டு இல்லைங்க நண்பர்களே. ஆனால் மாட்டுச்சுன்னா ஒரு கச்சாவுக்கு ஒன்று ஒன்று மாட்டும் தானே? ஆ, ம், டக்கு டக்குன்னு மாட்டோம். இந்த மாதிரி ஒரு 3 நண்டு மாட்டுச்சுன்னா 1.5 கிலோ சரியா போச்சு.
நான் இப்போ தானே சொன்னேன் வர்ற வாய்ப்பு.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா அண்ணன் பிடிச்சி கட்டி தொங்க விட்டுட்டாங்க. தொங்க விட்டுட்டு அடுத்த நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒன்று போட்டிருக்காங்களா பாருங்கள். ஒன்று வந்து இற இல்லாமல் வச்சுருக்காங்க. 2 பாருங்கள், நீட்டுக்குமே போட்டிருக்காங்க அண்ணன். போட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கிறாங்க பாருங்கள். அண்ணே பாருங்கண்ணா, கயிறு கீழே விழுந்துச்சு போல இருக்கு, கட்டியிருக்கீங்களா? ஆமாம்மா, கட்டியிருக்காங்க. இதை பாருங்கள் நண்பர்களே, ஒரு கச்சா கிடக்கு பாருங்கள், நண்டு பிடிக்கிற வலை.
நண்பர்களே, அடுத்தடுத்த வீடியோ நல்ல நல்ல கண்டென்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.